என்னுடைய சிறு பிராயத்துல ரெண்டே சீரியல் தான் டிவில. ஒன்னு sakthimaan, இன்னொன்னு ஸ்தோத்திரம் சந்திரகாந்தா. இது ரெண்டு சீரியலும் தான். இந்த ரெண்டு சீரியலும் பார்த்து வளர்ந்த நாம ஸ்தோத்திரம் இப்ப ஒரு மணி நேரம் பரிசுத்தமாய் ஜெபிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஹல்லேலூயா. வேற ரெண்டே ரெண்டு சீரியல் தான். இதை தாண்டினா என்ன ஒண்ணு? அதுக்கு பேர் நான் சொல்ல விரும்பல. இதை தாண்டினா என்ன ஒண்ணு? அதுவும் எல்லாருக்க கூடயும் சேர்ந்து இருந்து பார்த்தோம். ஹல்லேலூயா. அப்படி பார்த்த நம்மளால இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஜெபிக்க முடியுதா? ஹல்லேலூயா. ஒரு நாள் பரிசுத்தமா ஒழுங்கா வாழ முடியுதா? ஸ்தோத்திரம். நம்மளாலேயே முடியல. வர ரெண்டு சீரியலை பார்க்கிற நம்மளால பரிசுத்தமா வாழ முடியல. வர ரெண்டு சீரியலை எல்லாரும் கூட இருந்து பார்த்த நம்மளால ஒழுங்கா பரிசுத்த வாழ்க்கையை காத்துக்கொள்ள முடியல. இன்றைக்கு பிள்ளைகளுக்கு மொபைலை எடுத்தாலே கிபி 2500ல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது எந்த ஸ்டோரியா இருந்தாலும். ஸ்தோத்திரம். இந்த பூமியிலேயே இல்ல, எல்லாமே வேற்று கிரகத்துல இருந்தா கதைகளே ஸ்டார்ட் ஆகுது. ஹல்லேலூயா. அவன் தன்னை இந்த பூமியில உள்ள ஒரு மனுஷனாகவே அவன் தன்னை நினைக்கிறது இல்ல. நான் வேற்று கிரகவாசி, இங்க இருந்து நான் வெளியே போனா எனக்கு சக்தி கிடைக்கும், நான் பெரிய பலசாலி, இப்படிதான் அவனுடைய மனசுலயே அவன் வச்சிட்டு இருக்கான். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட பிள்ளை வளர்ந்து இந்த திருச்சபையில நிற்கிற பொழுது அவன் எப்படி தன்னுடைய பரிசுத்த வாழ்க்கையை காத்துக் கொள்வான்? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒரு மணி நேரம் மட்டும் டிவியில பார்த்துக்கிட்டு இருந்த நம்மளால இன்னைக்கு ஒரு நாளை ஸ்தோத்திரம் ஒழுங்கா ஜெபத்துல நடத்த முடியல. ஆனா ஸ்தோத்திரம் முழுக்க முழுக்க டிவி, முழுக்க முழுக்க மொபைலு, ஸ்தோத்திரம் ஒரு நாள் முழுக்க முழுக்க ஸ்தோத்திரம் இப்படியே உலகத்தோடு நடந்து கொண்டிருக்கிற உங்க பிள்ளைகள் எப்படி தங்களை காத்துக் கொள்வார்கள்? ஹல்லேலூயா. இதுதான் இதற்கு முக்கியமாக உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்தணும்னா அது உங்களுக்கு நன்றாய் தெரிந்திருக்கணும். நீங்கள் அன்னாளா இருக்கணும். அன்னாள் எப்படி தானும் ஜெபம் பண்ணா பிள்ளைக்கும் ஜெபம் பண்ண சொல்லி கொடுத்தாள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பிள்ளையை கொண்டு எங்க விட்டா? கர்த்தருடைய சமூகத்துல விட்டாள். ஹல்லேலூயா. நீங்க எவ்வளவுதான் ஜெபம் பண்ணாலும், எவ்வளவுதான் ஜெபம் பண்ண சொல்லி கொடுத்தாலும் உங்க பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்துல விடலைன்னா அந்த பிள்ளை தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் சொல்லப்படுகிற பெரிய தீர்க்கதரிசியாய் மாற முடியாது.